Dear friends, masters, gods, எல்லாருக்கும் வணக்கம். இனிய குரு பௌர்ணிமா வாழ்த்துக்கள். இந்த இடத்துல என்ன இப்போ இந்த ஞானத்தை கொடுக்குற அளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்ரிஜி பற்றி சொல்லணுன்னா பரமகுரு, லிவிங் மாஸ்டர், லிவ்டு மாஸ்டர். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிருஷ்டம், புண்ணியம் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு பதினேழு பதினெட்டு வருடங்கள் பத்ரிஜியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். எங்களது கரெக்டாக அந்த டைம் ஒரே டைமில் இந்த பேட்ச் பத்ரிஜி தமிழ்நாடு, இந்த ஆந்திரா, இந்த பக்கம் கர்நாடகா, எந்த இடத்துக்கு வர்றப்பவும் நாங்கள் எல்லாரும் எங்கள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், என்னோடய ஃபேமிலியில் கேட்பாங்க, பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ போனது தான், இப்போ நமக்கு இல்லை பத்ரிஜி. எவ்வளோ கற்றுக்கிட்டோம், எவ்வளோ தியானம் பண்ணோம், எவ்வளோ ரியலைசேஷன், அந்த மனித நேயம், அந்த வேர்டு வந்து நம்ம படித்து தான் இருப்போம். மனிதநேய சக்கரவர்த்தி பத்ரிஜி, அவ்வளவு அன்பு, எவ்வளவு நல்லா என்கரேஜ் பண்ணுவார். அவர் கூட டைம் எவ்வளோ நல்லா ஸ்பெண்ட் ஆகும் அவர் கூட. அண்டு எனக்கு எனக்கு வந்து இன்றைக்கி இப்போது பத்ரிஜியோட குரு சதானந்த யோகி, ஸ்ரீ சதானந்த யோகி பற்றி தான் எனக்கு கொடுத்தாங்க. பட் மேடம் வந்து பத்ரிஜி பற்றியும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பத்ரிஜி ஒரு தனி மனிதன். நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி இதுதான் பாதை, நாம் இதுக்காக தான் பிறக்கிறோம். அந்த தன்னை அறிதல் ரியலைஸ் ஆன உடனே ஒரு ஃபேமிலி, அவருக்கு ஒய்ஃபு, ரெண்டு டாட்டர்ஸ், தன்னோட ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு அந்த ட்ரூத் புரிஞ்சிக்கிட்டாங்க. அல்டிமேட், இப்போது ஒரு ஆரம்பம் இருந்தால் டெஸ்டினேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த பாதையை நோக்கி ஆன்மீகம்தான் அல்டிமேட். நாம் தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லணும். தமிழில் கூட ஒரு ப்ரோவர்ப் இருக்குல்ல, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். ஒரு புத்தர் அன்னைக்கு கிளம்பலன்னா, ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் கிளம்பலன்னா நம்மளுக்கு இந்த ஆன்மீகமே நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. ஆதிசங்கரர் மாத்திரம் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆறு முறை நடந்தே ஆன்மீகத்தை பரப்புறதுக்கு கிளம்பி இருக்கார். இன்னைக்கு டெக்னாலஜி இருக்குது, இதோ நான் பேசுகிறது லைவ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், யூடியூப் இருக்குது, நிறைய டெக்னாலஜி இருக்குது. அன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. ஊர் ஊராக சுற்றி அவங்க கூட சிஷ்யன்மார்கள் எதுக்குன்றப்போ உபன்யாசம், பகவத்கீதையில் என்ன இருக்குது, வேதங்களில் என்ன சொல்லி இருக்குது, புராணங்களில் என்ன சொல்லி இருக்குது, ராமாயணம், மகாபாரதம், இதையெல்லாம் எடுத்து சொல்லி நாம் எப்படி வாழணும், இந்த வாழ்க்கை என்ன என்ன, பிறக்கிறது என்ன என்ன அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த மாதிரி பத்ரிஜி அதை ரியலைஸ் ஆகி ஊர் ஊராக சுற்றினார். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு கனெக்ட் ஆனேன். ஹைதராபாத் நான் போயிருக்கேன் மேடம். ஒரு ரெண்டட் ஹவுஸில் பத்ரிஜி இருக்கார். எல்லாரும் மூட்டை மூட்டை அரிசி கொண்டு வந்து அங்கே வைப்பாங்க. பத்ரிஜி வேணும்னு சொல்ல மாட்டார், வேணான்ட்டும் சொல்ல மாட்டார். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, சாப்பிட்றது எப்படி? பத்ரிஜி அம்மாவுடைய நூறு எபிசோடு வந்திருக்கு. ஸோ தெலுங்குல வந்திருக்கு, தமிழில் இல்லை. அப்படியே பத்ரிஜியும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை சொல்லியிருக்காங்க. அவ்வளவு கஷ்டங்கள். வீட்டுக்கு வந்தால் அரிசி இருக்காது வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு. அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களையும் அந்த வீட்டுக்காரங்களையும் போய் கேட்டு அரிசி கொண்டு வந்து பொங்கல் செஞ்சு வைப்பாங்க. அவ்வளவு ஏன்னா ஆன்மீகம் பரப்புகிறாங்க, ஏர்னிங் கிடையாது, வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு. நான் போயிருக்கேன் அந்த வீட்டுக்கு. அப்படியெல்லாம் ஆன்மீகம் பரப்புனாங்க பத்ரிஜி. ஆனால் அவருடைய இன்டென்ட், தன்னுடைய சங்கல்ப சக்தி, தியான ஜெகத், பிரமிட் ஜெகத், சகஹார ஜெகத், சைவ உலகம், அது பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. ஆனால் எல்லா ஆன்மீகவாதிகளை விட இவர் ஒரு டெக்னிக், பிரமிட்ஸ் அப்படின்ற ஒரு டெக்னிக் கொடுத்தாரு. பிரமிட்ஸ் கீழே இது வரைக்கும் நான் தியானமே பண்ணலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். ஸோ இந்த தியானம் இந்த பிஸி ஷெட்யூலில் நாம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் டைம் ஒதுக்கிறது ரொம்ப விசேஷம். அதில் இந்த தியானம், அந்த ஜீரோ ஸ்டேட், மைண்ட்ஃபுல் ஸ்டேட், அந்த Meditation ஸ்டேட், பிரமிடை நாம் இணைச்சோன்னா சீக்கிரமாக கிடைக்கும். அதை கொடுத்தவர் நமக்கு, இந்த பூமிக்கு கொடுத்தவர் பத்ரிஜி. இந்த பிரமிட் டெக்னாலஜியை நான் சின்ன பத்துலேருந்தே நிறைய படிச்சிருக்கேன். புலால் உண்ணாமை பற்றி. தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள். அது படித்தப்ப படித்தோமே தவிர அதனுடைய மீனிங் பத்ரிஜி கிட்ட வந்து பழகிறப்ப தான் ரியல் டெப்த் மீனிங் புரியுது. தன்னுடைய உடம்பை வளர்க்கறதுக்கு இன்னொருடைய உடம்பு நீ சாப்பிட்டா உனக்கு அருள் எங்கேருந்து கிடைக்கும்? பத்ரிஜி கிட்ட வந்தவுடனே கூப்பிடுவார், திருக்குறள் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் அதனுடைய புனிதம் திருவள்ளுவரை பற்றியோ திருக்குறள் பற்றியோ அவருக்கு ஆக்சுவலி அவர் ஒரு தெலுங்கு மாஸ்டர். பட் திருவள்ளுவர் சொன்ன புலால் உண்ணாமை பற்றி பத்து குறளையும் ஸ்டேஜ் மேலே சொல்ல சொல்லுவார். ஒரு திருமூலரை பற்றி பத்ரிஜி கிட்ட அவருக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, திருமந்திரம் அதில் வர்ற போயம்ஸ் எல்லாம் சொல்லி மீனிங் சொல்லுவார். இப்போ மேடம் சொல்லலையே, ஆதிசங்கரர் சொன்ன பஜகோவிந்தம் ஒரு ஸ்லோகன். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வு பற்றியும் இந்த மனித இனத்திற்கு தேவையானது பற்றியும் நிறைய குருமார்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் யாரும் அதை கேட்குறதும் இல்லை, அதை ஃபாலோ பண்ணுறதும் இல்லை. பத்ரிஜி சின்ன சின்னதாக வீரபிரம்மங்காரு, யோகி வேமண்ணா, நிறைய மாஸ்டர்ஸ் சொன்னதை பற்றி எடுத்து சொல்லி அதே மாதிரி வாழ்ந்தவர் கூட. அவர்கிட்ட மணி பர்ஸ் இருக்காது, செல்ஃபோன் இருக்காது, கடிகாரம் இருக்காது. இந்த மூணுமே நாங்கள் பார்த்துருக்கோம். ஜிப்பா பைஜாமா எப்போவுமே இருப்பார். இது மூணுமே அவர்கிட்ட இருக்காது. மணியும் இருக்காது, ஒரு டைமும் பார்க்க மாட்டார், ஃபோனும் இருக்காது. ஊர் ஊர் பல கண்ட்ரீஸை சுற்றிட்டு வருவார், எதுவுமே இருக்காது. P S S M, Pyramid Spiritual Societies Movement, ஒரு சென்ட்ரலைஸ்டு யூனிட் கிடையாது. எப்படி எங்கள் வீட்டுக்கு நான் ராஜாவோ, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ராஜாவோ, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கேம்பஸ். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, தியானத்தை மாத்திரம் பரப்புங்க, தியானத்தை பரப்புங்க. சேவை. பத்ரிஜி வந்து மூணு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி சொல்லியிருக்கார். இந்த இடத்துல ஒரு சின்ன ரிமைண்ட், அது தியானம். மூணு மணி நேரம் தியானம், தினமும் மூன்று மணி நேரம் தியானம், அதுவும் நான் ஸ்டாப்பாக கண்டினியூஸாக.
ரெண்டு, இரண்டு மணி நேரம் புத்தகம் படிக்கணும். சுவாத்தியாயம். ஒரு புக்கு படித்தாதான் அதனுடைய ரியல் ஒர்த்து நம்மளுக்கு புரியும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இங்கே கோவிந்தம் நாயக்கன் சைட்டில் அகர்வால் பவன் ஒன்று இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியாது அகர்வால் பவன்? ஓ, நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலி எதுக்கு இது சொல்கிறேன்னா, எல்லா இடத்துலையும் ஜாங்கிரி விற்பாங்க, அங்கேயும் ஜாங்கிரி இருக்குது. பட் அங்கே ஜாங்கிரி மாத்திரம் கிறிஸ்பியாக இருக்கும். ஜாங்கிரினால உள்ளே வந்து ஒரு வாட்டர் சலன் உள்ளே இருக்கும், அது நமுத்து போயிடும் எல்லா இடத்துலையும். ஆனால் அங்கே மாத்திரம் அது சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட் தெரியும். அந்த மாதிரி அந்த புக் ரீடிங் டூ ஹவர் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அதனுடைய ஒரிஜினல் அண்டர்ஸ்டாண்டிங் புரியும். என்னென்னா, அந்த ஆத்தர் உடைய கான்ஷியஸ்னஸ்க்கு, உணர்வு நிலைக்கு நாமளும் இணையிறோம். அவர் பெற்ற மொத்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் நமக்கும் கிடைக்கும். ஒரு யோகானந்த பரமஹம்சாவுடைய யோகியின் சுயசரிதம், நான் அந்த புக்கு படிச்சிருக்கேன். அந்த புக்கில் ஒரு காட்சி, யோகானந்த பரமஹம்சா வந்து டிக்கெட்டு வாங்காமல் ட்ரெயின் ஏறுற ஒரு காட்சி. எனக்கு அது படித்தப்போ நானும் கூட ட்ராவல் பண்ண அந்த ஒரு ஸ்க்ரீன் எப்போவுமே எனக்கும் அந்த ஃபீலிங் இருக்குது. இந்த மாதிரி எதுக்கு அது சொல்ல வரேன்னா, நாம் எல்லாரும் பல ஜென்மங்களாக பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து திருப்பி பிறந்து இப்போ வந்துக்கிட்டே இருக்கோம். எந்த மாஸ்டர் கூட எப்போ நாம் இருந்தோன்றது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த புத்தகங்கள் படிக்கிறப்போ நம்ம கனெக்ட் ஆகிடுவோம் அதுக்காக. ஸோ சுவாத்தியாயம் எல்லா குருமார்களும் சொல்லுவாங்க. பட் இவ்வளவு இன்சிஸ்ட் பண்ண குரு நம்ம பத்ரிஜி. மூணு பண்ணியே தீரணும். ஒரு இதே மாதிரி ஒரு ஒரு கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு பெங்களூரில், புத்த பௌர்ணமி கூட்டம். பத்ரிஜி கேட்குறாரு, யாரெல்லாம் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி படிக்கலை அப்படி கை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ நானும் படிக்கலை, எல்லாரும் சேர்ந்து சில பேர் நிறைய பேர் கை தூக்குனாங்க. யாரெல்லாம் அந்த புக்கு நம்ம அப்படி கனெக்ட் ஆகும். அந்த புக்கு படித்த மேக்சிமம் ஆன்மீகத்துக்கு கனெக்ட் ஆகிடுவாங்க. அப்படியாப்பட்ட புக்கு அந்த புக்கு. ஓகே, சுவாத்தியாயம் ரெண்டு. மூணாவது சஜ்ஜன சாங்கத்தியம். புக் ரீடிங் பற்றி சொல்லணும்னா, book reading make a man wise, Linda Goodman சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று கூட, book reading is a shortcut way to enlightenment. அது ஒரு shortcut. So book reading must. இப்போது நம்ம குரு பத்ரிஜி சொன்ன, அவரை இன்சிஸ்ட் பண்ண முக்கியமான மூன்று, அதை பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். So book reading must must must. இது வரைக்கும் படிக்கலையா பரவாயில்ல, இன்னிலேருந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல ஒரு கால் மணி நேரம் படிங்க, அப்புறம் அரை மணி நேரம் பண்ணிக்க. ஒரு நாளைக்கு மினிமம் ரெண்டு மணி நேரம் கம்பல்சரி ஆன்மீகம் புக்ஸ், அதுலேயும் செல்ஃப் ஆட்டோபயோகிராஃபி. எத்தனை மாஸ்டர்ஸ் இருக்காங்க. ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சா, விவேகானந்தர், ஆதி சங்கரர், Jesus Christ, Lord Buddha, Mahavir, Yogi Vemana, Veera Brahmangaru, masters நிறைய நிறைய இருக்காங்க. பத்ரிஜி சொன்னால் வெஸ்டர்ன் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் சொல்லுவார். தடை மாஸ்டர், லோப்சாங் ராம்பா. பத்ரிஜிக்கு ஸ்டார்டிங் டேஸில் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்போ ஒரு மாஸ்டர் வந்து என்னோடய புக்ஸ் படி அப்படின்னு சொன்னார். அவர் யாரா பார்த்தா லோப்சாங் ராம்பா. அவருடைய தியானத்தில் வந்து என்னோடய புக்ஸ் எல்லாம் படி, லோப்சாங் ராம்பாவுடைய ஆட்டோபயோகிராஃபி போடுத்தா படித்தா தலை சுத்தும். அப்படியாப்பட்ட ஆத்தர் லோம்சங் லோப்சங் ராம்பா. சேது மாஸ்டர் எவ்வளோ கிரேட் மாஸ்டர் சேது மாஸ்டர். இதெல்லாம் சொல்லணுன்னா எனக்கு நிறைய டைம் ஆகிடும். சேது மாஸ்டரை பற்றி சொல்லணுன்னா, ஒரு சேது மாஸ்டர் இந்த பூமி மேலேயே பிறக்கலை, ஆட்டோ ரைட்டிங் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு லேடிக்கு வந்து இருபது வருஷம் இந்த மனித இனத்திற்கு கொடுத்த நாலேஜு தான் சேது நாலேஜ் எல்லாமே. சேது ஸ்பீக்ஸ் நிறைய எந்த ஆன்மீக சொசைட்டிக்கும் இல்லாத ஒரு கிரெடிட் நம்ம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸில் இருக்குது. சேது மாஸ்டருடைய நாலேஜ், ஒயிட் புக் பை ராம்தா. முப்பத்தைந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மாஸ்டர் ராம்தா. இதெல்லாம் ஒரு விவேகானந்தர் சொசைட்டிலேயோ ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்ச சொசைட்டிலேயோ கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க யாருமே. வள்ளலார் ஃபாலோவர் ஆகட்டும், யாருக்குமே தெரியாது. இப்போது வேதாந்திரி மகரிஷி ஸ்கை யோகா, அவங்கவுங்க மாஸ்டர் என்ன சொன்னாங்களோ அதை மாத்திரம்தான் படிப்பாங்க, கேட்பாங்க. நம்ம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸில் மாத்திரம்தான் பத்ரிஜி எல்லா மாஸ்டர்ஸை பற்றியும் படிங்க, யார் யார் என்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் கேளுங்க, நீங்கள் அதெல்லாம் கனெக்ட் ஆகிறப்போ உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும் அப்படின்னு சொன்னவர். ஸோ புக் ரீடிங்கை பற்றி சொல்ல வந்தேன். மூணாவது சஜ்ஜன சாங்கத்தியம். நாங்கள் இப்போது உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோன்னா பதினெட்டு வருட எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மாதிரி தான் இந்த சத்தியம் தெரிஞ்சுக்கிட்டவங்க அறிந்தவர்கள் உங்களுக்கு எடுத்து சொல்கிற இந்த மீட்டிங் தான் சஜ்ஜன சாங்கத்தியம். பழைய காலங்களில் அந்த வேலைக்கு போயிட்டு வந்தோடனே ஆறு மணிக்கு மேலே அந்த ஊரில் உபன்யாசம் நடக்கும். இந்த மாதிரி எல்லாமே எடுத்து சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கே கொரோனாக்கு முன்னாடியாவது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நடந்துக்கிட்டு இருந்தது. கொரோனாக்கு அப்புறம் அசல் கிடையாது. திரிஜகன சஜ்ஜதி சங்கன ரேகா பவதி பவானுகா தரணே நோக்கா, ஆதிசங்கரர் சொல்கிறாரு. மூன்று லோகங்களிலேயும் இந்த சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணுற இதுதான் ரொம்ப விசேஷம். பூலோகம், புவர்லோகம், சு மொத்தம் ஏழு லோகங்கள் இருக்குது. அந்த பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், இந்த மூணு லோகத்துலேயுமே இந்த சஜ்ஜன சாங்கத்தியம் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த லோகம்தான், இதுதான் ஸ்பெஷல், ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டு ஆதிசங்கரர் சொல்கிறாரு. ஸோ சஜ்ஜன சாங்கத்தியம் சார் டெய்லி எங்கே சார் நடக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதுக்கு தான் யூடியூப் சேனல் இருக்குது. நிறைய மாஸ்டர்ஸ் ஆன்மீகத்தை பற்றி அவங்க அறிந்த ஞானத்தை பற்றி யூடியூப்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம P M C Tamil, P M C Telugu, P M C Hindi, P M C English, P M C Kannada, ஒரு இருபத்தி ஓரு லாங்குவேஜஸில் இந்த ஆன்மீகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். யூடியூப்பில் எப்போ ஓப்பன் பண்ணாலும் பிஎம்சியை ஓப்பன் பண்ணுங்க, சஜ்ஜன சாங்கத்தியம் கேளுங்க. கேட்கலன்னா தெரியாது. அதுக்கு தான் காது கொடுத்துருக்கு. நம்ம நிறைய கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மூணும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பத்ரிஜி சொன்ன இந்த மூணுமே நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாரும் மேக்சிமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
கம்பல்சரி இது மூணும் பத்ரிஜி சொன்னது. பத்ரிஜியை பற்றி சொல்கிற இந்த டைமில் அவர் சொன்ன இந்த மூணை பற்றி சொல்கிறேன். அண்டு பிரமிட்ஸ் எடுத்தால் கிட்டக்கிட்ட ஒரு இருபதாயிரம் பிரமிட்ஸ் இருக்குது தமிழ்நாடுலேயும் ஆந்திராலேயும் கர்நாடகா, இந்த சவுத் இந்தியாவில் மாத்திரம். இது இல்லாமல் நார்த் இந்தியா, உலகம் ஃபுல்லாக பிரமிட்ஸ் இருக்குது. அவ் ஒரு தனி மனிதருடைய ஊக்குவித்தலினால் இவ்வளவு பிரமிட்ஸ். அப்புறம் பிரமிட்ஸை பற்றி சொல்லணும்னா அது ஒரு மணிக்கணக்கில் ஆகும். அது எப்படி எப்படி எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ணுது, அது எப்படி கனெக்ட் பண்ணுது, அது ஒரு பெரிய சமுத்திரம். திருப்பி பத்ரிஜியுடைய சமாதி மூணு வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலு பத்ரிஜி இந்த தேகத்தை விட்டு பிரிந்த நாள். இப்போது ஹைதராபாத்தில் சமாதி இருக்குது இப்போ கூட பத்ரிஜி இது. ஆனால் எந்த அந்த சமாதி அந்த அந்த நாளும் எங் எங்கேயுமே நடந்திருக்காது. ஹைதராபாத்தில் அன்னைக்கு சாக்லேட்ஸ் கொடுத்துக்கிட்டு எல்லாருமே யாருமே அழக்கூடாது அவர் சொன்னது. திருப்பி இதை பற்றி சொல்லணுன்னா அவரே ஒரு கதை சொல்லியிருக்கார் பத்ரிஜி. திருப்பதியில் ஒரு பர்த்டேக்கு பத்ரிஜி போயிருக்கார். ஒரு சின்ன குழந்தையுடைய பர்த்டே. அவர் பாதி சாக்லேட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பேரண்ட்ஸுக்கு பாதி கொடுத்துட்டு பாதி அவரே வச்சுக்கிட்டாராம். அந்த பேரண்ட்ஸ் வந்து எதுக்கு பாதி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அந்த குழந்தை இறந்துடும்ல, அந்த டைமில் பாதி கொடுக்குறேன் எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா பேர்த்தும் டெத்தும் ஒரே மாதிரி நாம் பார்க்கணும். அண்டு எதுவுமே நிரந்தரம் இல்லை. டெத்து வந்து இந்த தேகத்துக்கு தானே தவிர ஆன்மாக்கு கிடையாது. நாம் எல்லாரும் ஆன்மா அப்படின்றத திருப்பி திருப்பி எல்லாருக்கும் சொல்லி அதே மாதிரி வாழ்ந்தவர் பத்ரிஜி. அந்த டெத்து அவர் அவருடைய டெத் டே, அது டெத் டே கூட சொல்லக்கூடாது, அந்த தேகத்தை அவர் விட்டுட்ட அந்த நாள் பலாயிரம் பேர் நாங்கள் கூடியிருந்தோம். ஒரு க்ரையிங், ஒரு அழுவுறது கூட இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா நான் மாத்திரம் கொஞ்சம் அழுதேன் நான் மாத்திரம் கொஞ்சம் அழுதேன் இல்லை, ரொம்ப கம்மி வெளியில் கம்பேர் பண்ணும்போது. புரிதல், அந்த புரிதலோடு இருந்தோம் நாம். பத்ரிஜி இனிமேல் இந்த பர்த்தில் பார்க்க முடியாதுன்ட்டு ஒரு பொய்யான ஓமையோடு தான் இருந்தோம். கண்டிப்பாக நாம் எல்லாரும் கனெக்ட் பண்ண முடியும். தியானத்தில் அந்த கான்ஃபிடென்ஸு வந்துடுச்சு. நாம் எல்லாரும் பத்ரிஜியோட கனெக்ட் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு பத்ரிஜி காத்துக்கிட்டு இருக்காரு. யாரெல்லாம் உங்களுக்கு கைடு வேணும், மெசேஜ் வேணும், தியானம் பர்ஃபெக்டாக பண்ணுங்க. ஏன்னா எந்த பிரமிட் எந்த பிரமிட் இல்லை, எந்த ஆன்மீக சொசைட்டிலையும் இல்லாத தேர்டை மாஸ்டர்ஸ் நம்ம பிரமிட் சொசைட்டியில் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சித்திங்க பெற்ற நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த ஆனாபானசதி தியானம் ரொம்ப உண்மையான நம்பர் ஒன் தியானம். நூறு வகையான தியானங்கள் இருக்குது. ஆனால் புத்தர் ஆறரை வருடங்கள் என்னென்னவோ ட்ரை பண்ணார். கடைசியில் இந்த சுவாசத்தின் மீது கவனம், இதை பண்ணி தான் கனெக்ட் ஆனார், என்லைட்டன்மெண்ட் ஆனார். அப்படியாப்பட்ட தியானம் இந்த ஆனாபானசதி தியானம் ரொம்ப ரொம்ப ஈஸியான தியானம். இதை கொடுத்த நம்ம பத்ரிஜிக்கு ஒரு கிளாப்ஸ் பண்ணிக்கலாம்.